ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், செலவு கொஞ்சம் வரவு கொஞ்சம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் நான்காவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்னும் பழமொழி உண்டு. அவர்கள் நமக்கு ஏதாவது நன்மை செய்தால் நாமும் திரும்பி செய்வோம், தீமை செய்தாலோ நாமும் அதையே செய்வோம் என்னும் எண்ணம் எல்லோரிடமும் காணப்படுகின்றது. அது நம்மிடமும் காணப்படுவது விந்தையிலும் விந்தை. நம்முடைய எதிரி பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடுக்கவும், தாகமாயிருந்தால் தண்ணீர் கொடுக்கவும், குளிராயிருந்தால் அவனுக்கு போர்வை கொடுக்கவும் வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இப்படி செய்வதின் மூலமாக நிச்சயமாகவே நாம் ஒரு விரோதியை நண்பனாக்க முடியும். ஏனெனில் வாய்ப்பேசாத மிருகங்கள் கூட அன்புக்கு இணங்குகின்றனவே. அப்படியானால் மனிதன் மட்டும் எம்மாத்திரம்? அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும், நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும், நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும், சக நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும், பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்கிறது ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஆறிலிருந்து எட்டு வரை. தயை செய்ய விரும்புகிறவன் அவனுக்கு நீதிமான்களின் உயிர்த்தெழுதலில் பதில் செய்யப்படும். பிராண்டே சார்லோஃபி என்பவர் தயாள குணமுள்ள ஒரு பெண்மணி ஆவார். அந்த பெண்மணி திடீரென்று மரித்து போனார். கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். மறுநாள் காலையில் கல்லறையின் அருகில் இரு பெண்கள் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு பெண் பாவத்திலிருந்து பிராண்டி சார்லோஃபியால் மீட்கப்பட்டவள் ஆவாள். இன்னொருத்தியோ கண் தெரியாதவள். இந்த கண் தெரியாத பெண்ணுக்கு பிராண்டி சார்லி கண்ணுக்கு கண்ணாக வாழ்ந்திருந்திருக்கின்றாள். தயை அல்லது அன்பின் செய்கை நம்மை நித்திய ஜீவனுக்கு அழைத்துச் செல்கின்றது. செலவு கொஞ்சம் வரவோ அதிகமாகும். இந்த தயை நமக்கு இருக்குமானால் ஒன்று இருக்க வேண்டிய இடத்திலே நூறு ஆத்மாக்கள் பெருகுவார்கள் என்று எலன் ஒயிட் அம்மையார் கூறுகின்றார்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.